அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃப் ரேஸிலிருந்து இன்று வெளியேறியது மும்பை அணி. அதிர்ச்சியில் உறைந்த மும்பை அணி ரசிகர்கள், மைதானத்தில் கண்கலங்கிய மும்பை அணி வீரர்கள், தன் உயிரை கொடுத்து சிஎஸ்கேவின் பிளே ஆஃப் உயிரை மீட்டு கொடுத்த மும்பை அணி. அதாவது மும்பை வெர்சஸ் ஆர்ஆர் அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த மும்பை அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதுவும் இந்த பிச் வந்துட்டு ஆர்ஆர் அணியோட ஹோம் கிரவுண்டுங்க. ஆக அந்த அட்வான்டேஜ் என்பது ஆர்ஆர் அணிக்கு தான் இருந்தது. பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியிலோ rohit sharma, இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ்னு இந்த மூணு பேரும் மொத மூணு ஓவர்லேயே சொற்ப ரன்கள் எடுத்து அவுட்டாக அப்போதைக்கு மும்பை அணியின் ஸ்கோரோ மூன்று ஓவர் ஒரு பாலுக்கு மூணு விக்கெட் மற்றும் மொத்தமாகவே வெறும் இருபது ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தாங்க மும்பை அணி. அதன் பிறகு திலக் வர்மா, நேகல் வதேரா உள்ளிட்டோர் அதிரடியாக விளையாடி ஓரளவுக்கு மும்பை அணியை மீட்டெடுக்க, ஆனாலும் கடைசி சமயத்தில் பதினாறு ஓவருக்கே நூற்றி ஐம்பது ரன்களை கடந்துவிட்டது மும்பை அணி. அதனால் அடுத்த நாலு ஓவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ரன்கள் வரை மும்பை அணி எடுக்கும் என்றும் பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் நூற்றி எழுபத்தொம்போது ரன்கள் மட்டுமே எடுத்தது மும்பை அணி. அதாவது கடைசி நாலு ஓவருக்கு வெறும் இருபத்தொம்போது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது மும்பை. இந்தளவுக்கு கடைசி ஓவர்களில் ரன்கள் குறைவதற்கு முக்கிய காரணமே pandya தாங்க. பதினேழாவது ஓவரில் இந்த மனுஷன் களமிறங்கி பத்து பாலை எதிர்கொண்டு வெறும் பத்து ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆகி மும்பை அணிக்கு ஒரு நெகட்டிவான மைண்ட் செட்டை உருவாக்கி விட்டாப்ல. பின்னர் நூற்றி எண்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய ஆர்ஆர் அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட, அதன் விளைவு ஆறு ஓவர்களிலேயே விக்கெட் ஏதும் இழப்பின்றி அறுபத்தி ஓரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது ஆர்ஆர் அணி. அப்போது திடீரென மழை குறுக்கிட, ஆனாலும் அப்போதைய சூழலில் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி வெறும் நாற்பத்தோரு ரன்கள் எடுத்திருந்தாலே ஆர்ஆர் அணி வெற்றி என்ற சூழலும் இருந்தது. பின்னர் ஒரு கட்டத்தில் மழை நின்று இந்த போட்டி மீண்டும் தொடங்க, ஆனாலும் மும்பை அணியால வெற்றியை நோக்கி திரும்பவே முடியலங்க. இறுதியா நம்ம ஆர்ஆர் அணி இந்த போட்டியில வின் பண்ணிட்டாங்க. மேலும் மும்பை அணியோட இந்த தோல்வியால மும்பை அணியோட பிளே ஆஃப் கனவும் இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமே இந்த இடத்துல இருந்து மும்பை அணியால் பிளே ஆஃப் போக முடியுமான்னு கேட்டா, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போக முடியுமாங்க? அப்படி போக முடியும்னா மும்பை அணியாலையும் இனிமே இந்த இடத்துல இருந்து பிளே ஆஃபுக்கு போக முடியும்னு வச்சுக்கோங்களேன். மேலும் மும்பை அணியோட இந்த தோல்வி என்பது நம்ம csk உடைய பிளே ஆஃபுக்கும் ரொம்பவே சாதகமாயிருச்சுங்க. ஏன்னா csk வுக்கு போட்டியாக இருக்கிற இந்த ஆறு அணிகளில் ஏற்கனவே ஆர்சிபி அணியும் பஞ்சாப் அணியும் காலியாயிருச்சு. இன்னைக்கு மும்பை அணியோட சோழியும் முடிஞ்சு போச்சு. ஸோ பிளே ஆஃப் ரேஸில் csk வுக்கு இருந்த ஆறு போட்டிகளில் இப்போ மூணு போட்டியாளர்கள் காலி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.